இயற்கை அல்லது விபத்துக்களால் ஏற்படும் ஊனத்தால் வீட்டிலேயே முடங்கி கிடக்கும் நபர்களும் சுதந்திரமாகவும் மகிழ்ச்சியாகவும் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி வாழ முடியும். சென்னை ஐஐடி சுகாதார தொழில்நுட்ப தேசிய மையத்தின் தலைவர் கருத்தரங்கில் பேச்சு. சென்னை கே.கே. நகரில் உள்ள மீனாட்சி உயர்கல்வி மற்றும் ஆராய்ச்சி பல்கலைக்கழகம் ஆக்குபேஷனல் தெரப்பி துறை சார்பில் மாற்றுத்திறனாளிகளுக்கு வளர்ந்து வரும் தொழில்நுட்பம் எவ்வாறு உதவுகிறது என்பது குறித்து ஒருநாள் சிறப்பு கருத்தரங்கம் நடைபெற்றது. கருத்தரங்கிற்கு பல்கலைக்கழக நிறுவனர் மற்றும் வேந்தர் ராதாகிருஷ்ணன் தலைமை தாங்கினார். இதில் சென்னை ஐஐடியின் சுகாதார தொழில்நுட்பங்களுக்கான தேசிய மையத்தின் தலைவர் சாம்சன் டேனியல் மற்றும் டெல்லி ஐஐடி பியூஷ் சென்னா ஆகியோர் கலந்து கொண்டு மாற்றுத்திறனாளிகள் வளர்ந்து வரும் தொழில்நுட்பத்தை எவ்வாறு கையாளலாம் என்பது குறித்து மாணவர்களுக்கு எடுத்துரைத்தார். இயற்கை அல்லது விபத்துக்களால் ஏற்படும் ஊனத்தால் வீட்டிலேயே முடங்கி கிடக்கும் நபர்களை சுதந்திரமாகவும் மகிழ்ச்சியாகவும் வாழ்வதற்கும் தேவையான தொழில்நுட்ப உதவியுடன் சக மனிதர்களைப் போல் வாழ முடியும் என்பதை கருத்தரங்கின் முக்கிய நோக்கமாக மாணவர்களுக்கு எடுத்துரைக்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் துணைவேந்தர் நீலகண்டன், புரோ துணைவேந்தர் கிருத்திகா, பதிவாளர் சுரேகா, டீன் அருணகிரிநாதன், கல்லூரி முதல்வர் தீபா சுந்தரேஸ்வரன் மற்றும் பேராசிரியர்கள், மாணவ மாணவியர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
அகாடமி ஆஃப் ஹையர் education ரிசர்ச்சில் National Conference on Emerging Trends in Health Technology and Multidisciplinary ஸ்டடீஸ்ன்னு பண்ணுறோம். இது 3 நாள் கருத்தரங்கு. அந்த 3 நாள் கருத்தரங்கு ஒவ்வொரு பிரிவில் சேர்ந்தவங்களும் ஒரு ஒர்க் ஷாப் பண்ணுறாங்க. அதில் வந்து செயல்முறை மருத்துவம் சொல்லுவாங்க. அந்த செயல்முறை மருத்துவ பிரிவில் நாங்கள் வந்து assistive technology in occupation therapy emerging trends பற்றி பேசுகிறோம். அதாவது தொழில்நுட்பம் வந்து மாற்றுத்திறனாளிகளுக்கு எந்த வகையில் உபயோகமாக இருக்கும் அப்படின்றத பற்றி தான் இந்த கருத்தரங்கு ஃபுல்லாக இந்த ஹோல் டே ஒர்க் ஷாப் வந்து அது ஃபோக்கஸ் பண்ணுது. அது ஒரு மாற்றுத்திறனாளி இருக்கும் பொழுது அவங்களுக்கு ஏதோ ஆக்சிடென்ட் ஆயிடுச்சோ ஏதோ ஆயிடுச்சோ உடனே அவங்க லைஃப் அப்படியே முடியறது கிடையாது. எங்களோட முக்கியமான குறிக்கோள் என்னன்னா அவங்க சுதந்திரமாக அவங்க செயல்படணும். அவங்களாலையும் போக முடியும், அவங்களாலே அவங்கள அவங்க வேலைகளை பார்த்துக்க முடியும், அவங்க வேலைக்கு போக முடியும், பஸ்ல ஏற முடியும். அது வந்து இந்த தொழில்நுட்பம் எந்த வகையில அவங்களுக்கு உதவியா இருக்குன்றது பொறுத்தா. இதுக்கு வந்து நாங்க வந்து ரிசோர்ஸ் பர்சனை வந்து ஐஐடி மெட்ராஸ்லேருந்து வந்திருக்காங்க, ஐஐடி டெல்லியிலேருந்து, அப்புறம் National Institute of Speech and Hearing அதுலேருந்து வந்து கருத்தரங்கு டாக்ஸ் இருக்கும். இதுல இந்த வந்து Meenakshi Academy of Higher Education ரிசர்ச்ல இருக்க மாணவர்கள் மாணவிகள், அதாவது செயல் மருத்துவம் படிக்கிறவங்க, அப்புறம் ஸ்ரீ ராமச்சந்திரா இன்ஸ்டியூட் அதுலேருந்து வந்து மாணவர்கள் வந்திருக்காங்க. வேறு பல இடத்துலேருந்து இந்த கருத்தரங்கு ஒர்க் ஷாப்க்கு வந்திருக்காங்க.
உங்க பேர்?
வணக்கம், என் பேர் Samson. iitmadras National Centre for Assistive Health டெக்னாலஜிஸில் head of ஆப்ரேஷன்ஸாக இருக்கேன் நான். ஸோ இந்த ஒர்க் ஷாப்பில் வந்து பார்த்தீங்கன்னா மாற்றுத்திறனாளிகள் வந்து அவங்க செயல்கள் வந்து மற்றவங்கள மாதிரி செய்ய முடியாத பட்சத்தில் வீட்லேயே வந்து பெட்லேயோ இல்லை மற்றவங்க ஹெல்ப் கேட்டு இருக்காத மாதிரி அவங்களுக்கு வந்து எந்த பெஸ்ட் டெக்னிக்ஸ் சொல்லி கொடுத்து, எந்த மாதிரி அந்த அசிஸ்டிவ் டெக்னாலஜி கொடுத்து அவங்கள வீட்டு விட்டு வெளியே கொண்டு வந்து அவங்கள மற்றவங்க மாதிரி வந்து இண்டிபெண்ட்டாக இருக்க வைக்கிறது, தனியாக எல்லா விஷயம் செய்ய முடியுன்றது, அந்த மாதிரி ப்ரொஃபஷனல்ஸ்க்காக வந்து இந்த ஒர்க் ஷாப் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் வந்து மார்னிங்ஸ் வந்து ஃபுல்லாக வந்து லெக்சர், நிறைய எக்ஸாம்பிள்ஸ் அந்த மாதிரி வந்து செஷன்ஸ் போகும். மதியானம் வந்து ஹேண்ட்ஸ் ஆன் ப்ராக்டிஸ், அந்த மாதிரி அவங்க பார்ட்டிசிபென்ட்ஸ் வந்து அசஸ்மெண்ட் பண்ணி மெஷர்மெண்ட் எடுத்து எப்படி வந்து அவங்களுக்கு வந்து பெஸ்ட் டிவைஸை வந்து க்ரியேட் பண்ணலாம் அப்படின்னு வந்து கவர் பண்ண போகிறோம். நன்றி.
உங்கள் பேர்? உங்கள் பேர்?
என் பேர் சாம்சன், iitmadras என்கேட்டில் வந்து ஹெட் ஆஃப் ஆப்ரேஷன்ஸ்.